கண்மணி பாப்பா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்க, கண்மணி பாப்பாவுக்கு இங்கே துணி விரிச்சிருக்கேன். பாப்பா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். என் சவுண்டை கேட்டு ஊ ஊன்னு சவுண்டு கேட்குது எங்கேயோ. செல்லமே தங்கம் எங்கே இருக்கீங்க? எங்கே இருக்கு? இங்கே வந்துடும் அம்மு. எங்க அம்மா இங்கே வந்துரு. அம்மா எங்கே இருக்கு? இங்கே இங்கே இங்கே. அச்சோ மாட்டிக்கிட்டே அடி தங்கம். ஐயோ என் பட்டு குடம் இங்கே வந்துரு. கண்மணி பாப்பா, கண்மணி பாப்பாவை இங்கே வெளியில விட்டா எப்பவுமே இப்படிதாங்க நடந்துக்கிட்டே இருப்பா. வீட்டுக்குள்ள மட்டும்தான் அமைதியா இருப்பா. இல்லைன்னா அங்கே இங்கே இப்படி ரவுண்டு கட்டி நடந்துட்டே இருப்பா. பாருங்களா. தங்கம் இங்கே வா, இங்கே வா, அம்மா இங்கே இருக்கேன், வா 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 வா. தங்க கிட்டி வந்துரு என் செல்ல. ஐயோ ஐயோ ஐயோ, இங்கே வந்துரு, இங்கே வந்துரு. ஐயோ இங்கே வா தங்கம், இங்கே வா. செல்ல பிள்ளை நல்லா வளர்ந்துட்டா பார்த்துக்கோங்க. தங்கம் வா. கார் வந்ததுலேருந்து எப்பவுமே இப்போ காரு கடியில் அடியில் போய் மாட்டிக்கிறா பார்த்துக்கோங்க. அதனால தான் வெளியில எனக்கு விடவே முடியலை பாப்பாவை. நிறைய பேர் கேட்பீங்க வெளியில விடுங்க, நடக்கட்டும் நடக்கட்டும்னு. இப்படிதாங்க பாருங்க. அவ வேற ஹைட்டு பார்த்தீங்களா, முதுகு போய் நல்லா தட்டும் பார்த்துக்கோங்க. நேத்தைக்கு தான் குளிப்பாட்டி விட்டேன், முதுகுல லைட்டா கறி ஆக்கியாச்சு. பாப்பா வெளியில விடுற டைம் பார்த்தீங்கன்னா தலைவரை கட்டி போட்டுருவேன். தலைவரே என் செல்ல பிள்ளைய கட்டி போட்டாச்சு. எங்க ப்ரூனா பிள்ளைய பாருங்க. இல்லைன்னா அவளை ஃப்ரீயா இருக்கவே விட மாட்டான் பார்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் வெளியில நிக்கட்டுன்னு தான் விட்டுருக்கேன். காலு கொஞ்சம் நடக்கணும் பார்த்தீங்களா. என்ன தங்கம் கோவத்துல இருக்கியோ, அம்மா ஏதோ சொல்றேன்ட்டு. அப்படியா? இந்த தங்கத்தை கட்டி வச்சுட்டேனா செல்லக்குட்டி? ஏ செல்லக்குட்டி என்ன? சரி பாப்பா கிட்ட போயிட்டு வரேன், இருந்துக்கோ. பாப்பா உள்ள கொண்டு போயிட்டு உன்னை அவுத்து விடுவேனா. அது வரைக்கும் இருந்துக்க மக்களை அட்ஜஸ்ட் பண்ணி, சரியா? அம்மா சொல்றது புரியும்ல? புரியும்ல? எல்லாம் புரியும் என் கண்மணிக்கு. அடுதானம்மா, என் கண்மணிக்கு எல்லாம் புரியும். இப்போ அம்மா பார்த்துட்டு வரேன். பாப்பாவா? இப்போ பாப்பாவை பிடிச்சி இங்கே விட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருப்பா பார்த்துக்கோங்க. அடுத்த செகண்ட் எழுந்திருச்சு அங்கே இங்கே இவ்வளோ இடம் தான் உண்டு நடக்கிறதுக்கு. உங்களுக்கே பார்த்தா தெரியும் வீடியோவில். அதுவும் அவங்க பைக்கு வெளியில் போயிட்டு நம்ம பைக்கு வந்து என் பைக்கை இப்போ அந்த சைடில் விட்டுருக்காங்க பார்த்துக்கோங்க பிள்ளைக்காண்டி. பாருங்க பாப்பா, அம்மா பேசுறது கேட்குதா தங்கமே? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. ப்ரூனோவோட மைண்ட் வாய்ஸ் என்னன்னா, இவளை எப்போ உள்ளே கூட்டிகிட்டு போவாங்க, என்னை எப்போ அவுத்து விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ உடனே உள்ளே கூட்டிகிட்டு போயிட வேண்டியதான் பாப்பாவை. ஏன்னா உள்ளே போனாச்சுன்னா ஃபுல்லும் படுத்தே தாங்க இருப்பா. கொஞ்சம் நடக்கட்டும்னு தான் இப்படி விடுறது. ஆனால் அந்த கார் எப்போ வந்ததோ வந்ததுலேருந்து இதுக்கு அடியில் போயிடுறா. பார்த்தீங்கன்னா அவள் ரொம்ப ஹைட்டு பார்த்தீங்களா? பாப்பா படுத்து தூங்குங்க கண்மணி பாப்பா. பகல் டைம் வந்து பாப்பா என்னெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் பாருங்கள். சரி, எப்படி தான் நடக்கும். அதுக்கப்புறம் நான் முடியாத சூழ்நிலையில் அவளை தூக்கி உள்ளே என்ன செஞ்சிருவேன், படுக்க வச்சிருவேன் பார்த்துக்கோங்க. அவள் வீட்டுக்குள்ளே நடக்க மாட்டா, அங்கே மட்டும்தான் அவள் நடப்பா. எல்லாம் கேட்டுகிட்டே இருப்பா. நான் பேசுறது எல்லாம் புரியும் தங்கத்துக்கு. கண்மணி காதை பார்த்தீங்களா? அப்படியே ஆட்டுக்குட்டி மாதிரியே இருக்கு பார்த்தீங்களா? சேம் காது அவங்க அம்மா கிட்டேயும் இருக்கு பார்த்துக்கோங்க. பரவாயில்ல, கையை மடக்கியாச்சு, அப்படியே படுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி ப்ரூனோ, உனக்கு அப்போ கொஞ்சம் லேட் ஆகும் தங்கமே. சோஃபாலன்னா அவளுக்கு வந்து படுக்கிறதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு போல. தலையெல்லாம் இப்படி வச்சா பார்த்தீங்களா, அந்த மாதிரி வைக்கும்போது அவளுக்கு படுக்கிறதுக்கு கொஞ்சம் அழகா இருக்கும். அதனாலேயே ஃபுல்லும் சோஃபால படுப்பா. இப்போ நான் இங்கே உள்ளே இருக்கிறனால அவள் படுத்தாச்சு. உள்ளே இருந்து தான் நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். என்னதான் பண்ணுவான்னு பார்க்குறேன், அப்படி அமைதியாகவே இருக்கா பாருங்களேன். பார்த்தீங்களா கண்மணி பாப்பாவை? எல்லாரும் கண்மணி பாப்பாக்காக நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பாப்பாவும் ரொம்ப அழகாக இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் சொன்னீங்க, அதாவது வெயிட் பாப்பா நல்லா இருக்கா, ஆனால் வந்து உடம்பு ஏறின மாதிரியே இல்லை அப்படின்னு. உடம்பு வந்து இந்த ப்ரீடு வந்து ரொம்ப ஏறாது அப்படின்னு சொன்னாங்க பார்த்துக்கோங்க. ஆனால் வெயிட் வந்து இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஏற்கனவே நாலு கிலோ இருந்தால் இப்போ நாலரை கிலோ ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வெயிட் நமக்கு இருந்தால் போதும், உடம்பு வந்து இந்த ப்ரீடுக்கு வந்து வராது பார்த்துக்கோங்க. நிறைய பேர் சிப்பிப்பாறை ப்ரீடு, ராஜபாளையம் ப்ரீடு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு அதை பற்றி தெரியலை. ஆனால் நான் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி எல்லாத்தையும் பார்த்தேன். ராஜபாளையம் ப்ரீடையும் பார்த்தேன், சிப்பிப்பாறையும் பார்த்தேன். கிட்டத்தட்ட இவங்கள மாதிரியே தான் இருக்காங்க அவங்களும். ஹைட்டு உடம்பு ஷேப்லாம் பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. ஆனால் ராஜபாளையத்துக்கு வந்து மூக்கு வந்து ரோஸ் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா? ஆனால் நம்ம கண்மணிக்கு வந்து மூக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கருப்பு கலரில் தான் இருந்துச்சு. அந்த பழைய வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அவளுக்கு வந்து அந்த மூக்கு போய் அங்கங்கேயே இடிச்சு தான் அந்த மேல் பக்கம் அந்த தோல் வந்து கருப்பெல்லாம் அப்படியே கலண்டு வந்ததுக்கு பிறகு தான் இப்படி ரோஸ் கலரில் இருக்குது. சரியா பாருங்க, படுத்தாச்சு. நீ அம்மா ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா பேசுனா இனி முடிக்க மாட்டாங்க, நான் அது வரைக்கும் கொஞ்சம் படுக்கிறேன்னு சொல்லி படுத்துட்டாங்க. நானும் அப்படியே முடிச்சிடுறேங்க. அவ்வளோதாங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.